இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப நீட்டுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். ரிவ்யூ பெட்டிஷன் ஆல்ரெடி போட்டு டிஸ்மிஸ் ஆயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும் டேட்டா வச்சு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல நீட்டு உண்மையாலுமே கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் இருக்குன்னு அந்தஸ்து வந்திருக்கு. அதன் பிறகு ஒரு முறை குடியரசுத் தலைவரால் நிராகரிக்கப்பட்டிருக்கு, இதற்கு முன்பு இருந்த குடியரசுத் தலைவர். இப்ப நீட்டு வேண்டான்னு நீங்க சொன்னீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க இது ஆன்டி கான்ஸ்டிடியூஷன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
நீட்டுங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாரும் ஏத்துக்கிட்டாச்சு. எட்டு வருஷம் ரிசல்ட் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எட்டு வருஷம் ரிசல்ட். அந்த ரிசல்ட் அனலைஸ் பண்ணி பார்த்தாவே நீட்டை பொறுத்தவரை அது வந்து ஏழை மக்களுக்காக, பின்தங்கிய மக்களுக்காக, சாமானிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான் நீட்டு பரீட்சை இருக்கும் என்பது ஊர்ஜிதம். டேட்டா கிடையாது, வெள்ளை அறிக்கை கிடையாது. எட்டு வருஷ டேட்டா மாநில அரசு கையில் இருக்கு. அவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம். நீட்டுக்கு வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று மூன்று ஆண்டுகளாக, இரண்டு ஆண்டுகளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி மூன்று ஆண்டுகளா கேட்டுக்கிட்டு இருக்கோம். வெள்ளை அறிக்கை கிடையாது, டேட்டா அனாலிசிஸ் கிடையாது. எந்த குடும்பத்திலிருந்து யாரு போயிருக்கா, முதல் தலை தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, எதுவுமே இல்லாம ஒரு மாநில அரசு ஆட்சி அதிகாரத்துல முப்பது மாசமா இருக்கிறாங்க. ஒரு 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 மருத்துவ அமைச்சர் வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டுமே, பிரஸ் மீட் வச்சு, இங்க பாருங்கன்னா எட்டு வருஷம் டேட்டா, டேட்டாவை அனலைஸ் பண்ண இத்தனை தான் டாக்டருடைய குழந்தைகள், டாக்டர் இத்தனை பேர் போயிருக்காங்க, அரசு மருத்துவமனைக்கு முதல் தலைமுறை இத்தனை பேர் வந்திருக்காங்க, அரசு ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க. எந்த டேட்டாவும் கொடுக்காம எப்படி நீட்டுக்கு மக்கள் எதிர் இவங்க சொல்ல முடியும்? நான் கேட்கறது டேட்டாவை கொடுத்து பேசுங்க. அல்லது உண்மையாலுமே நீட்டை ஒழிக்கணும்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க.
இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன்.
இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப நீங்க கேள்வி கேட்கறீங்களா, இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? போன வருஷம் பிஜியில எத்தனை சீட் நீட்ல வேக்கண்டா இருந்துச்சு சொல்லுங்க. மொத்தம் இந்தியால பிஜி சீட் வேக்கண்ட் எவ்வளவு இருக்கு? கேள்வி கேட்க ரிசர்ச் பண்ணிட்டு வரணும்ல தம்பி.
ரிசர்ச் பண்ணிட்டு வரணும்ல. நான் பதில் சொல்றேன், ரிசர்ச் பண்ணிருக்கேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன். அப்ப நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும்ல. சும்மா நீங்க ஒரு நிறுவனத்துக்கு வேலை செய்றீங்க, ஒரு சார்பா நிறுவனத்துக்காக கேள்வி கேட்பீங்களா? இந்தியால போன ஒரு போன வருஷம் எத்தனை பிஜி சீட்டு எம்டி ஆச்சு சொல்லுங்க. இல்ல ஒரு நிமிஷம், எத்தனை பிஜி சீட் எம்டி ஆச்சு? எத்தனை பிஜி சீட் எம்டி ஆச்சு? எத்தனை பிஜி சீட் எம்டி ஆச்சு? எத்தனை பிஜி சீட் எம்டி? போய் படிக்கணும். மத்திய அரசு வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா படிக்கணும். சரி, இப்ப நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த பதில் இருக்கிற லாஜிக்கல் இன்கன்சிஸ்டன்சி நீங்க சொல்லுங்க தம்பி. நான் பதில் சொல்லியிருக்கேன், நீங்க லாஜிக்கல் இன்கன்சிஸ்டன்சியை பிக் பண்ணுங்க, அறிக்கையை விடுங்க. நான் சொன்னதுல மெரிட் இருக்கு, நான் சொன்னதுல நான் சொன்னதுல கவுன்சிலிங் இருக்கு, கவுன்சிலிங் படி தான் போக முடியும். இதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்க. இல்ல நான் சொல்றேன், இல்ல உங்களுக்கு சொந்த மூளை இருக்குல்ல, அன்புமணி ராமதாஸ் விட்டுருங்க, நீங்க உங்க மூளை யூஸ் பண்ணுங்க.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.